ஏ ஆட்டப்புல
அண்ணா கத்துரி வெப்பலங்க.
அடி ஓம்பலூர் ஊம்பலகி.
அடி வைக்கிறவனோட சூடு கண்ணோட சூடு கண்ண ஆளுகார் புண்டு வேற அங்க போய் சரி. தலைமுறை வந்து ஆளுகார் புண்டு வேற அங்க போய் செல்ல மாதிரியே பொண்டாட்டி ஊர் மேல விட்டவன.
நானும்
இருக்கலாம் இருக்கலாம், அப்படிப்பட்ட ஆளு தான்.
குழலுக்கார கூட சொல்லு, பொண்டாட்டி ஊர் மேல விட்டுடு. ஆனா என்ன பத்தி சொல்லாத ஆயா.
சந்தியாவா?
ஓ நெல்லு குத்துற மாதிரி குத்துறாயா. அதுவும் பொம்பளையா இருந்தா அடக்கும் உடக்குமா பொறுமையா இருக்கணும். லப்பலபா லப்பலபா லப்பலபான்னா
ஏடா ஆளுகார் புண்டு வேணா எட செல்ல மாதிரி பேசுதா. ஒரு பொம்பளை வந்தா இப்படி கூப்பிட்டா இப்படியாட பேசுவாங்க செல்ல மாதிரியே. ஏ சக்கலாத்தி முண்டைய
அப்படியா சகலா. நானும் எத்தனையோ ஒரு கூத்தாட போயிருக்கிறேன்.
போயிருக்கிறா.
ஆனா எந்தெந்த கடையில நிறைய சாமான பொருள் வாங்கியிருக்கேன். ஆனா அந்த புண்டவாய் மட்டும் எங்கம்மா எந்த கடையில இருக்குது?
போயா கடையில
எங்க ஆயா கடையில. குத்து குத்துன்னு குத்துறாடா அப்பா.
ஏ அண்ணா அண்ணா அண்ணா
பாப்பா கை தொட. ஏய் என்ன தொட்டு நீ கெட்டா என்ன மத்தால நம்ம வேஸ்ட் பட்டாங்களா?
ஆமா ஆவடி, நம்ம ஆம்பளை சிங்கம் இல்ல.
இப்பதான் தெரியுமா?
கண்டிப்பா
ஒரு ஷேட்டை சைஸ் கூட இல்ல, என்ன போடு போடுறான்.
ஏ அண்ணா ஒரு பொம்பளை வந்தா
நான் திண்ணி பிடிச்சு நடக்கும்போது என் சுண்ணி பிடிச்சு நடந்தவன் இவெல்லாம் என்ன போடு மிரட்டுறான்.
ஏய் ஏ அண்ணா
லாடு எடுத்து பிடிச்சுனா தண்ணி வர விட மாட்டேன் பாப்பா.
நான் எடுத்து பிடிச்சு நினைச்சுக்கோ, ரத்தம் வர வரைக்கும் விட மாட்டேன் தெரிஞ்சுக்கோ.
அது வருமா?
அது வரும்.
என் மத்தாலக்கார கேட்டுக்க
கண்டிப்பா.
ஏன்னா அண்ணா ஒரு பொட்டு பிள்ளை வந்திருக்கிறேனே, இந்த மாதிரி அழகாக வந்திருக்கிறேனே, என்னை பார்த்து நசுக்க மாட்டாயா?
பாப்பா. ம் ம்
அங்க ஏப்புல தட்டுறா? தம்பிக்கு சுழுக்கு விழுந்து போச்சுன்னா எங்க போறது?
எங்க மத்தலக்காரர
ஓய்
இதெல்லாம் இந்த பொண்ணுக்கு உங்களுக்கு இல்ல.
கண்டிப்பா கடவுள் எப்படி?
என்ன படிச்சானே கடவுள். எப்படி படிச்சா? கையை ரெண்டு காலு ரெண்டு படிச்சான், கண்ணு கூட ரெண்டு படிச்சுட்டான்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆனா குஞ்சு மட்டும் ஒன்ன வச்சு படிச்சான்.
பாரு,
ரெண்டு மட்டும் படிச்சுட்டானா அம்மா. ஏய் அப்பா
அந்த ஒண்ணு வச்சுட்டு வீட்டுல ரெண்டு.
வீட்டுல தாங்காமல் இருக்க முன்னுற.
நீ கொஞ்சம்
என்ன வாடா போடான்னு சொல்லுது பாப்பா.
அடிச்சுல பல்லு 16 கொண்டு போற என்னடி?
என்னடா என்ன வேற இவ்வளோடி
சரி குழந்தைக்காரர, நாளைக்கு காரில் தானே வருவேன்.
ஆமா.
அந்த சீலங்கப்பட்டி பைபாஸ்ல தூக்கி போட்டு போயிடுறேன்.
அங்க நான் மகராசா ஏற்காடு வீட்டுக்கு போய் சேர்ந்துருவான்.
அங்க தூக்கி போட்டு நடு ரோட்ல தூக்கி போட்டு போற மாதிரி.
அப்படி இருந்தாலும் கண்ணம்மா, அப்படி இருந்தாலும்
பாப்பா என்னம்மா அப்படி அடக்கமா மட்டக்கமா பேசுறியே?
பேசாதரா, கண்ணை பழுத்து போயிடும். அப்படி இருந்தாலும் வீண் வார்த்தைகள் போகட்டும்.
சரி போகட்டுமா.
என்ன ஒரு மாநகரம்?
இது அதே நம்ம கூத்தாறு ஊர் தான்.
ஏய், சோறு சாப்பிட்டது வருதா?
சோறு சாப்பிட்டோம்ல அந்த ஊர் தான்.
இந்த ஊருக்குன்னு ஒரு பேர் இருக்குமே, அந்த பேர் என்ன?
இந்த ஊர் பேர் இந்த ஊர் பேர் தான்மா.
டேய், கண்ணை பழுத்துரும், ஜாக்கிரதை. நான் மோசமான பொம்பளை.
அப்புறம் நான் மாசமாகி கூட தெரியுமா?
எத்தனை மாசம் ஆகி நீ?
இல்ல ஊர் பேரு தெரியாத ஆற நக்கு நீ கூத்தாடுற.
அப்பா, நீ யார ரெக்க போத ரசம் போட்டு வந்த? ஏட தள்ள மாதிரியா? நான் அடிக்க மாட்டேன்.
என்னங்க கொஞ்ச நேரத்தா கோழி சாவ போகுது.
ஏன் அடிக்க மாட்டேன்டா.
நீ அடிக்க மாட்ட பாப்பா.
அண்ணா என்ன ஊரு?
அப்படின்னு என்ன ஊரு? தும்பாதிரிப்பட்டி மேல்காடு.
அப்படி இருந்தாலும் இந்த நாட்டில் எதற்காக கூத்து வைத்திருக்கிற?
ஐயோ அதை தம்மா தெரியல. இந்த நாட்டுல நிறைய பணம் அதிகமா பெருத்து போச்சு. அந்த பணத்தை எப்படி செலவு பண்ணணும்னு தெரியல, பண்ண தெரியல.
ஓ, செலவு பண்ண தெரியல. சரி.
அதனால ஊருக்கு வரலாம் பொறுக்கி கூத்து வச்சுக்கிறாங்க.
ஏய், யாரை பார்த்து பொறிக்குங்கிற?
ஏய் ஏய், கொள்ளக்கார பொறிக்கல கேப் மாதிரி.
இருந்தாலும் சரியான வேஷப்பட்ட ஆள் இல்ல. சொல்றது கேளு, நல்லா கேட்டுங்க. நான் கூத்து முடிச்சுட்டு கல்லு குடிக்கலான்னு போறேன். எனக்கு முன்னாடி கல்லு குடிச்சுக்கிறேன் இருந்தாலும்.
ஏன் உன்ன மாதிரி வெட்டியே திரிவாங்க.
ஏய், நாங்கெல்லாம் ஆம்பளை, நைட்டு போல உழைக்கிறோம், கஷ்டத்துக்கு குடிக்கிறோம்.
நைட்டு உழைக்கிற,
அப்படி
அப்படி போமா.
இங்கத்தான் உழைக்கிற, வீட்டுல போய் எந்த உழவு உழைக்கிற?
அது இருந்து போதும்.
அப்படி இருந்தாலும் எதற்காக சதுர்க்குத்து வைத்திருக்கிறார்?
இன்னும் சரி காளியம்மன் தேர்தலை முன்னிட்டு ஒன்னிட்டு அனுமதி கொடுத்து நம்மளை தெரு கூத்து அடிக்க வச்சிருக்காங்க.
அப்படி இருந்தாலும் எனக்காக 20 ரூபாய் பெண்ணை வைத்திருக்கிறார்.
ஆஹா, ஆமா சரி,
அவர் குடும்பமும் எந்த முகம் போனாலும் தங்க முகம் தான் திரும்பி இந்த காளியம்மன் கோபுரம் எவ்வாறு வளர்கின்றதோ அது போல அவங்க குடும்பம் வாழ வேண்டி இந்த அம்மனை பத்திரிக்கை நாமோது.
சரி,
அப்படி இருந்தாலும் நம்மளுக்காக எங்க கருப்பூர் வெள்ளாளப்பட்டி சேர்ந்த நம்ம செல்வண்ணா யூடியூப் சேனல், அதாவது எல்லாம் ஸ்டாண்டா வச்சுதான் எடுப்பாங்க.
ஆமா சரி சரி, ஆமா சரி, ஆமாம்மா, ஆ சரி.
நீ பாத்துருக்கிறியா இல்லையா?
ஐயோ நான் எத்தனையோ கூத்து பாத்துக்கிறேன், ஸ்டாண்டில் தான் வச்சு எடுக்கிறாங்க. நம்ம அண்ணன் மட்டும்தான் கையில எடுக்கிறாரு.
பைக் ஸ்டாண்டர்ல
ஸ்டாண்டுமா எந்த ராவு காலத்துல பெத்தாலும் என் பையன்.
அத்தை தெரியுதல்ல. அப்படி இருந்தாலும் நம்ம செல்வண்ணாக கையாலே பிடித்து, அதாவது இந்த கூத்து அழிவு கூடாது.
சரி, ஆமா, சரி,
எப்படி இந்த கூத்து அழிய கூடாது அப்படி என்று கையாலே வீடியோ பிடித்து, அதாவது யூடியூப்ல போடுறாரு.
ஆமா, சரி, ஆமாம்மா,
அவருக்காக அதாவது லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
சரி. அது என்ன கமாண்ட் பண்ணுங்க, என்ன பட்டுன்னு அழுத்தணுமா?
என்ன பட்டுன்னு
அது என்ன பில்லு பட்டுனா என்ன பட்டு?
Bell button.
சரிம்மா.
இதெல்லாம் செஞ்சு அதாவது அவங்க குடும்பமே எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா?
சரி. எப்படி?
அள்ளி போல் கிளகிழத்து அருகபால் வேரோடி எந்த முகம் போனாலும் தங்க முகம் தான் திரும்பி இந்த காளியம்மன் கோபுரம் எவ்வாறு வளர்கின்றதோ கோபுரம் வளரல, அம்மா சக்தி தான் வளர்ந்து கொண்டே இருக்கின்றது.
வேரோடி ஆமா வளர்கிறதோ சரிம்மா, அப்படி கை தொட்டுக்கிட்டே பேசு.
அப்படி அந்த அம்மா சக்தி எப்படி வளர்கின்றதோ அவங்க குடும்பம் எல்லாம் வளர வேண்டி இந்த அம்மனை பிரார்த்திக்கிறேன்.
சரி. ஆமா.
ராமோஜெயம்.
ஆமா, இருந்து போதும்.
அப்படி இருந்தாலும் இன்றைக்கு வைத்துள்ள நாடகம் என்ன?
பத்மாவதி நரபலி அல்லது பகதத் பட்டாபிஷேகம்.
அப்படிப்பட்ட நாடகத்தில் ஆடுவது நான் யார்?
ஆமா.
ஐயோ, என்னோட பேர் என்ன?
ஏ பாப்பா,
ஏ பஸ் இல்லடா புறப்ப.
டாடி டாடி டாடி,
பஸ் டைமிங் இல்ல, வெடிச்சு பிரிஞ்சு போயிரு.
இந்த நேரத்துக்கு என்னடா
பஸ் ஆஃபீஸ் காசு தரவா?
உன் கூத்தியாரா வந்து கூட்டு போவேன்.
ஆ.
டேய் பிரபு பாசாமி, காலையில போயிடலாம், எதனா பேசிட்டு இருக்கிறோம்.
ஏய்
டேய்
ஏ பருப்பு, இங்க வாங்க.
டேய் டேய் ஐயா, டேய் டேய், பணம் 500 ரூபா கிடக்குது. டேய் பிரபு.
இல்ல கூத்தாடு கொட்டு வந்தியா? இல்ல இன்னைக்கு என்ன காவடி கூட்டு வந்தாங்களா?
ரெண்டும் தான்.
அந்த பொம்பளை வரா இந்த தூணுல தள்ளுறா, இந்த பொம்பளை வரா அந்த தூணுல தள்ளுறாங்க.
ஏன் பிரபு?
எங்க அம்மா நான் தெருவுல போய் துட்டுக்கிறா.
டேய் இல்ல, அவங்க தள்ளுறதுல பொசுக்குன்னு ஏதோ உங்க படாத இடத்துல பட்டுருது.
பட்டு போச்சு.
வீட்டுல ரெண்டு பிள்ளைங்க இருக்கிறாங்க.
ஆமா, உங்க வீட்லயா?
உங்க வீட்டுலடா.
எங்க வீட்லயா?
அடியே அப்பா.
யார் பாக்குறது?
அப்படி போ.
அண்ணனா, அப்படி இருந்தாலும் இந்த நாடகத்தில் நான் வந்தனே,
ஆ சரி.
கல்யாணம் ஆகல.
ஆமா, யாரு, என்ன?
நான் யார், என்னோட பெயர் என்ன, உனக்கு அறியுமா தெரியுமா உரியுமா?
ஷோ உறிஞ்சு பல வருஷம் ஆகுது, நீ சொன்னா தெரியும் போ.
ஏய், அறியுமா தெரியுமாடா?
தாங்கள் சொன்னா தெரியும்.
ஆனா ஆனா
சொல்கிறேன்பா. அண்ணா, மந்தார முல்லைக்கொடி பக்கம் இருவர் கூட. அண்ணா, கங்கதேவி என்னும் பாடு அண்ணா, பாலப்பருவமுள்ள தொலைக்கூயில் பாலா. அண்ணா, பாலப்பருவமுள்ள அண்ணா, பாலக்குயிலும் பாலா. அண்ணா, கங்கதேவி என்னும் பாடு. வாடாப்பா
ஏன் சிப்பு போடலையா?
சந்திரனும்
அடிச்சு அடி அப்படி அடுத்து அடுத்து
கண்ணப்பா.
புடிச்சு கூப்பிடுதா?
அப்படி இருந்தாலும் மல்லிகம்மாள் அதாவது எனக்காக 20 ரூபாய் கொடுத்திருக்கிறார்.
அம்மா சரிம்மா.
அதாவது இந்த காளியம்மன் சக்தி எப்படி வளர்கின்றதோ அது போல அவங்க குடும்பம் எல்லாம் வளர வேண்டி இந்த அம்மனை பிரார்த்திக்கிறார்.
எப்படி? ஆமா
ராமோஜெயம். அப்படி இருந்தாலும் என்னோட பேரு கங்காதேவி.
சரி. ஓ, உனது பேரோ கங்கா தேவி.
ஆமா.
சரிம்மா.
அப்படி கங்காதேவி இருந்தாலும் அண்ணா என்னை தொட்டு தாலி கட்டினாரே, என் மணவாளன் யார்?
இருந்தாலும் அம்மா ஆஹா
ஏன் கண்ணு, ஏன் கண்ணு, பாப்பா கல்யாணம் ஆயிடுச்சா?
சரி, ஒரு நிமிஷம் ஐயா.
ஆயிடுச்சுங்க.
பரவாயில்ல.
பாப்பா
ஏன்னா நீ கல்யாணம் பண்ணிக்கலாம் பாத்தியா?
இல்ல நல்லா கேட்டுக்காயா, உனக்கு கல்யாணம் ஆச்சா?
எனக்கு வேணாம் சாமி. கேக்குறாரு.
அம்மா நான் ஆயிடுச்சுண்ணா.
வயசு வந்துட்டே பாப்பா.
அண்ணா வரலாமா வேணாமான்னு இருக்கேன்.
பாரா.
ஒண்ணு வந்துட்டேன், ஒண்ணு வரலன்னு சொல்லலாம்.
வரலன்னு சொல்லு.
அது என்ன வரலாமா வேணாம்னு சொல்ற?
டவுட்ல இருக்கேன்.
ஒன்னு டவுட்ல இருக்கிற.
என்னைக்கு வரட்டும்?
நாளானிக்கு வா, இன்னைக்கு வேணாம், தூக்கத்துல இருக்கிறேன், நாளானிக்கு வா.
யார் அப்படி இருந்தாலும் கண்ணம்மா என் தொட்டு தாலி கட்டின மணவாள் யார்?
அம்மா அம்மா. ஏ அப்புறம் யாரு தொடாத தாலி கட்டுறா? இவன் புரிஞ்ச மாட்டேன், இவளை தொட்டு தாலி கட்டுறாங்களா?
கண்டிப்பா.
அப்ப இவரு பொண்டாட்டி என்ன இவர் தொடாம தாலி கட்டுறாரு?
ஏய், என் மாலையிட்ட மணவாளன் யார்?
யாரு வேலை விட்டு அதை சொல்லு.
ஏய், அப்படி பேசாதடா.
இல்ல யாரு மாலையிட்டா?
அதாவது கையிலேங்கிரிய ஆண்டு வரக்கூடிய அதாவது யார் தெரியுமா?
சரி.
அதாவது கையில
எடுத்து சொல்லக்கூடாது.
எத்தனை அதாவது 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 என்ன அடிப்படி பேசுற?
ஏன்றா
சொல்லுமா. அதாவது அதாவது அதுக்கு மேல வரலையே, சொல்லுமா.
என்ன அப்படி இருந்தாலும் என் மணவாளன் பெயரோ அவரு.
எப்படிமா?
ஏன் அவருடா?
நான் அவுத்து விடுவேன்.
ஏன் அவரு?
நான் ஆம்பளை செய்யுங்க, நான் அவுத்து விடுவேன், இப்படி அம்மன்மா கூட ஓடி போடுவேன்.
ஏன் அவருடா?
ஆனா நேத்து நாடகத்துக்கு வரும்போது பாப்பா தண்ணி ஊத்திட்டு குளிச்சுக்கிட்டு கிழிச்சுக்கிட்டு நான் மறந்தா அப்படி நான் சட்டிப்படாது வந்துட்டாயா.
அப்படின்னாக இருந்தாலும் பரமசிவன்.
உனது கிழவன் பேரோ பரமசிவன்.
ஆமா.
சரிம்மா.
என் பரமசிவனுக்கு எங்க தானே இருப்பேன் நானு?
நீ அது சொல்லு, எங்கம்மா இருப்ப?
தலைமேல இருப்பேன்.
ஓ, பரமசிவன் தலை மேல இருப்ப.
ஆமா.
சரிம்மா,
அங்கத்தான் என் வீடு.
தலை மேல.
ஆமா ஆமா.
அதுக்குத்தான் இந்த ஆட்டு ஆட்டுற. இருக்கட்டும்.
உன் பொண்டாட்டி எங்க வச்சிருக்கிற?
ஏன் பொண்டாட்டியா?
ஆ
ஐயோ, சேலம் பைபாஸ்ல இந்த பக்கம் இந்த பக்கம் அந்த அந்த ஒரு ரூம்பு, இந்த பக்கம் யார் ரூம்பு, அந்த பக்கம் என் பொண்டாட்டி போட்டா, இந்த பக்கம் ஏன் போட்டா.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
என் பொண்டாட்டி என்ன பண்ணுவா?
என்ன பண்ணுவா?
ஒரு கையில பக்கெட்டும் ஒரு கையில தொட்டுப்போம் எடுத்து பெருகிட்டு இருப்பா.
ஆ ஆ. என்ன பாத்ரூமா?
பாத்திரம் கொட்டவா? பாத்திரம்.
பாத்ரூமா?
பாத்திரம் சீப்பா சொல்லாத.
ஆ.
நானும் என் பொண்டாட்டி நாரி போயிடும்.
அப்படி இருந்தாலும் கண்ணம்மா, இந்த விதத்துல என் அக்கா உமா பார்வதா அழைத்திருக்கிற.
சரி,
சென்று ஓடி ஓடி பார்க்கலாமா?
நீ போய் பாரு, எனக்கு நடந்து பாரு, ஒரு வேலை இருக்குது, போயிட்டு.
ஓடி பார்க்கலாமா? நடந்து போய் பார்க்கலாமா?